ஜேபி டைரக்ஷன்ல tanyaravichandran, danielbalaji, K bhagyaraj, aruldoss நடிப்புல வெளியே இருக்கிற பிபி ஒன் எயிட்டி படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். திருவள்ளூர் மாவட்ட எம்எல்ஏ கே பாக்கியராஜோட மகள் ஒரு விபத்துல இறந்து போயிடுறாங்க. மார்ச் வரைக்கும் செல்லும் bhagyaraj தனது ஆதரவாளரும் அந்த ஏரியா தாதாவுமான டேனியல் பாலாஜிக்கு போன் போட்டு என் மகளை போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டாம், என்னால தாங்க முடியாது அப்படின்னு புலம்புறாரு. அப்போது வேலையில இருக்கும் டாக்டர் tanyaravichandran கிட்ட போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பண்ண வேண்டாம், நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு போன்ல எகுறாரு danielbalaji. நான் ரூல்ஸ் படிதான் வேலை செய்வேன் அப்படிங்கிறாங்க டாக்டர். போன் சண்டை ஈகோ சண்டையா மாறுது. அடுத்த சில விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்குது. தன்னை அவமானப்படுத்திய டாக்டர் தன்யா ரவிச்சந்திரனையும் அதுக்கு உதவியா இருந்த போலீஸ் கமிஷனர் தமிழையும் பழி வாங்கியே தீருவேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு danielbalaji. அந்த கோபத்துல என்ன செஞ்சாரு, அவரால் பாதிக்கப்படும் தன்யா தன்னோட வேலையில உயிரோட முக்கியத்துவத்துக்கு எப்படி பதிலடி கொடுத்தாரு அப்படிங்கறதுதான் ஜேபி இயக்கிய பிபி ஒன் எயிட்டி படத்தோட கதை. மருத்துவமனை, டாக்டர், மார்ச்சுவாரி பின்னணியில எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. ஒரு தாதாவோட பழிவாங்கல் பேக்ரவுண்ட்லயும் எத்தனையோ கதைகள் வந்திருக்கு, நம்ம பார்த்திருக்கோம். ஆனா மிஸ்கின் சிசியரான ஜேபி இயக்கிய பிபி ஒன் எயிட்டி ரொம்பவே கொஞ்சம் வித்தியாசமாவே இருக்கு. தொடக்கத்துல தாதா டேனியல் பாலாஜியோட அறிமுகம், அவர் செய்யும் கொலைகள், கோவம், ரவுடிசம்னு சொல்லும் கதை bhagyaraj மகள் விபத்துக்கு அப்புறம் வேறு திசைக்கு மாறுது. போஸ்ட்மார்ட்டம் விஷயத்துல நடக்கும் பிரச்சனைகள், டாக்டர் தாதாவோட ஈகோ மோதல் என படம் மாறுது. அடுத்து என்ன என யூகிக்க முடியாத சீன்கள், அடுத்து என்ன செய்ய போறாங்க அப்படின்னு கணிக்க முடியாத டேனியல் பாலாஜியோட செய்கள் படத்தை இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பா கொண்டு போகுது. danielbalaji இறந்து ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. இந்த படத்துல அவர் தான் ஹீரோனே சொல்லலாம். அர்னால்ட் என்ற கேரக்டர்ல அவர் மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கறதுல எந்தவித சந்தேகமும் இல்ல. ஆரம்பம் முதல் கடைசி வர நடிப்புல அவர் காட்டுற வேகம், வெறி, கோபம் ஷபாஸ் போட வச்சிருக்கு. அவமானப்படுத்த போது அவர் பொங்குவதும் அது எதை பற்றியும் கவலைப்படாம பல அதிரடிகளை செய்வதும் அந்த கேரக்டரை இன்னும் கொஞ்சம் ரசிக்க வச்சிருக்கு. கிளைமேக்ஸ்ல சில நிமிடங்கள்ல இன்னொரு முகத்தை காண்பிச்சு நான் நடிகன் தான் அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்காரு. ஒரு தைரியமான அரசு டாக்டரா மிரட்டி இருக்காங்க tanyaravichandran. நோயாளிங்க கிட்ட பரிவு காட்டுற டாக்டரா அறிமுகமாகி ஒரு கட்டத்துல வாடா வந்து பாருடான்னு தாதா டேனியல் பாலாஜிக்கு சவால் விடுறாங்க. குறிப்பா இடைவேளை மற்றும் கிளைமேக்ஸ் காட்சிகள்ல அவங்களோட நடிப்பு செமையா இருக்கு. ஹீரோயின்களுக்கு முக்கியத்துவம் உள்ள பெண்களை உயர்வா காண்பிக்கிற படம் அப்படிங்கிற டோனை இந்த படம் தருது. மகளை இழந்து தவிக்கிற கேரக்டர்ல கே bhagyaraj உருகி அள வச்சிருக்காரு. danielbalaji நண்பராகவும் முன்னாள் எம்எல்ஏவாக வரும் aruldoss கம்பீர போலீஸ் கமிஷனரா வரும் tamil தங்களோட பங்கிற்கு நல்ல நடிப்பை கொடுத்திருக்காங்க. இந்த கேரக்டர்கள் தவிர தன்யா தங்கையாக வருபவர் முகத்தை காட்டாம நடிச்சிருக்கும் டேனியல் பாலாஜியோட மனைவி, அடியாட்கள், மருத்துவமனை ஊழியர்கள், போலீசார் என எல்லாருமே சினிமாத்தனம் இல்லாம சிறப்பா நடிச்சிருக்காங்க. கதையோட ஓட்டத்திற்கு ஈடு கொடுத்து நகர்ந்திருக்குது ராமலிங்கத்தோட கேமரா. இரவு நேரத்துல அதிகம் நடக்கும் கதைக்கு அவரோட ஒளிப்பதிவு பிளஸ்ன்னு சொல்லலாம். ஜிப்ரான் தனது இசையில இன்னும் படத்தை வேகமா கொண்டு போறாரு. அந்த குத்துப்பாடு ஓகேவா இருக்கு. அரசு ஆஸ்பத்திரிகளோட அவல நிலை, டாக்டர்கள், மருத்துவ பணியாளர்களோட சிரமம் ஆகியவற்றை அப்பட்டமா காண்பிக்கும் சீன்கள் நச்சுன்னு இருக்கு. அரசியல்வாதிகள், போலீஸ், ரவுடிகள் நெட்வொர்க் என சொன்ன விதமும் ஓகேவா இருக்கு.
மிஸ்கினோட சிசியர் அப்படிங்கறனால சில இடங்கள்ல அவர் பாணியிலான காண்களை காண்பிச்சு முகத்தை காண்பிக்காத விறுவிறு சேசிங் காட்சிகள் அமைப்புகள் அமைக்கப்பட்டிருக்கு. சில இடங்கள்ல கொஞ்சம் ஓவர் சவுண்டாவும் இருக்கு. டேனியோட கோபம் சில சமயம் நமக்கும் பிபி எகிற வைக்கிற அளவுக்கு கொண்டு போறாங்க. சில இடங்கள்ல அளவுக்கு அதிகமான வன்முறை, ரத்தம் கொஞ்சம் ஓவர் டோஸா இருக்கு. ஒரு கமிஷனரை ஒரு தாதாவால இப்படி செய்ய முடியுமாங்கிற கேள்வி படத்துக்கு கொஞ்சம் மைனஸ்னே சொல்லலாம். இடைவேளைக்கு அப்புறம் சில இடங்கள்ல நம்ப முடியாத சீன்களும் கொண்டு வராங்க. அதை கொஞ்சம் சரி செஞ்சிருக்கலாம். danielbalaji சம்பந்தப்பட்ட சில கிளை கதைகளை படத்துக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கிற மாதிரிதான் இருக்கு. ஆனாலும் மனித உயிர்களோட மகத்துவம் சொல்லும் அந்த கிளைமேக்ஸ் காட்சி அருமையா இருக்கு. அதை கண்கள் மூடாமையும் திரையில இருந்து முகத்தை திருப்பாமலையும் பாக்குறது கஷ்டங்க. ஆனாலும் ரத்த வெறியர்களுக்கும் தாதாக்களுக்கும் பாடமா அமையும் இந்த இடம் டச்சிங்னே சொல்லலாம். பிபி எகிரி கோபத்துல எல்லை மீறுபவர்களுக்கு இயக்குனர் கொடுக்க விரும்பும் தண்டனை ஒரு நல்ல தேர்வுனே சொல்லலாம். ஆக மொத்தத்துல பிபி ஒன் எயிட்டி ரொம்ப ஆடாதீங்கடா, ஒரு நாள் அரசு ஆஸ்பத்திரிக்கு மார்ச் வரைக்கும் போய் பாருங்க அப்படிங்கிற கருவுக்கே தாராளமா பாராட்டலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.